Hi friends, welcome to Sheeja lifestyle. நிறைய நாள் ஆச்சுங்க லாங் வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வரை ஆச்சு. ஆனால் போடணும்னு ஆசை, இப்போ போடணும் இப்போ எடுக்கணும் வீடியோ அப்படின்னு நினைப்பேன். ஆனால் எடுக்கவே நடக்க மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறதுக்கு இருந்தால் தான் எனக்கு கிளியராக வீடியோ எடுக்க முடியும். நானாக எடுத்தால் நல்லா வர்றதில்லை. என் பொண்ணை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். நிறைய பூ பூத்து என் மாடி தோட்டத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு என் மாடி தோட்டம். எல்லாம் கட் பண்ணி விடாமல் பூக்கள் எல்லாம் காஞ்சி போய் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் கொடி ரோஸ், கொத்து கொத்தா பூத்து என்ன அழகாக நின்ன ரோஸுங்க இதெல்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் மொட்டெல்லாம் காஞ்சி போய் அப்படி நிற்கிது. இது ஒரு காஷ்மீரி ரோஸு, இதுவும் பூத்தா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. எல்லா பூக்களும் காஞ்சி போய் இருக்குது. வெட்டி விடணும் வெட்டி விடணும்னு நினைப்பேன். ஆனால் க ஒவ்வொரு தடையும் வரக்கூடிய டைம் கட்டிங் பிளேயர் மேலே எடுத்துகிட்டு வர மாட்டேன். அப்படி விட்டு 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 அப்படியே நரைஞ்சு போயிருச்சு. இது ஏழு ஏழை கொண்ட ரோஸு கம்பு அப்படியே நீளமாக போயிட்டுருக்கும். ரோஸ் நல்லா வளராது பாருங்கள். அது நல்லா கிளியராக போயிட்டுருக்கு. ரோஸ் எல்லாம் சுருண்டு போய் வளர்ந்து நிற்கிது. அதே மாதிரி ஒரு சைடோடு மொட்டு வச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு சைடோடு காஞ்சிக்கிட்டு இருக்குது. இலைங்க எல்லாம் காஞ்சி போய் நிற்கிது. என்ன அழகாக இருந்துச்சு எல்லாம். அவ்வளோக்கு காய விட்டுட்டேன் எல்லாத்தையும் வெட்டாமல். இப்போ நான் எல்லாத்தையும் வெட்டி விட்டு நான் உரம் தான் கொடுக்க போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் என் கூட பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க எல்லாம் என்ன உரம் கொடுக்குறீங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள் நான் என்னெல்லாம் உரம் கொடுக்குறேன்ட்டு. அப்படி நிறைய வீடியோ நிறைய உரம் எல்லாம் கொடுக்குறது இல்லை. நான் காமிச்சிருப்பேன் உங்ககிட்ட, இதெல்லாம் கொடுத்தா செடி நல்லா வளரும்னு. அதில் இருந்து ஒரு உரம் தான் கொடுக்க போகிறேன். லாஸ்ட் வரை இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இருக்கிற கிளை செடிங்களெல்லாம் பிடுங்கி எடுக்க போகிறேன். ரோஸ் பூக்களெல்லாம் காஞ்சி போனதும் இல்லாமல் களை செடிங்கெல்லாம் நிறைய வளர்ந்து போய் நிற்கிது. எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துக்கிட்டு நல்லா கிளச்சி விட்டுக்கிட்டு தான் நான் இப்போ உரம் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் ஒவ்வொன்றும் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டு ஹவராவது ஆகுங்க. மினிமம் ரெண்டு ஹவராவது ஆகும் நம்ம நிதானமாக நின்று எடுத்து பண்ணுறதுக்கு. இது பாருங்கள், குப்பை மேனி என்ன அழகாக வளர்ந்து நிற்கிது. இதை பார்த்தாலே எனக்கு ஒரு சிஸ்டர் குப்பைமேனி எப்படி இருந்துச்சுன்னு கேட்ட ஞாபகம் தான் வரும். அதனால தான் அந்த குப்பைமேனியை திரும்ப எடுத்து காமிக்கிறேன். யாருக்காவது தெரியாதவங்க இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்களே அப்படிங்கிறதுனால. இதுதான் குப்பைமேனி செடிங்க. பாருங்கள் எவ்வளோ புல் பிடிச்சி நிற்கிது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிடுங்கி எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் மா ஏன் மாடி தோட்டத்தில் நிறைய ரோஸ் செடி தாங்க இருக்குது. ஏன்னா ரோஸ் மேலே எனக்கு அவ்வளோ ஆர்வம். பூக்களை பார்க்குறதுக்கும் அதில் ஒவ்வொரு பூ பூத்தாலும் அவ்வளோக்கு ரசிப்பேனா. இங்கே பாருங்கள், இந்த செடி சின்ன செடியாக இருக்குது, எப்படி காய விட்டுருக்கேன்னு பாருங்கள். திட்டுறீங்கன்னா என்னை திட்டிக்கோங்க வீடியோவில். பாருங்கள், இது ஏழு இலை தான், அவ்வளோ பெருசாக போயிட்டுருக்கு. ஆனால் செடி சின்னதாக இருக்குது. இதோ அதோட எனர்ஜியெல்லாம் இது எடுத்துக்கிட்டு பெருசாக வளர்ந்து போயிட்டுருக்கும். செடி நம்ம ஒரிஜினல் செடி வந்து அப்படியே குறுகி போய் நிற்கும். இப்போ நான் அதை வெட்டி எடுத்துக்கிறேன். இதை வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இது எனர்ஜியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாடி தோட்டத்தில் நம்ம வேலை செய்யக்கூடிய டைம் எல்லாம் நமக்கு கையிலெல்லாம் நிறைய அடிபடுங்க. அப்படி நிறைய அடி அனுபவம் வாங்கினதெல்லாம் நிறைய பட்டிருக்கேன். நிறைய முள்ளுக்கள் கீ கீச்சு கீச்சு விட்டுரும் கையெல்லாம். ஏதோ பிளேடு வச்சு வெட்டி விட்ட மாதிரி. என் கையை த தொட்டு பார்த்தாலே, திறந்து பார்த்தாலே நிறைய இந்த முட்கள் குத்துனது கீறினது இந்த அடையாளம் தான் என் கையில் நிறைய இருக்கும். பரவாயில்ல, இருந்தால் அதை பார்க்கக்கூடிய டைமெல்லாம் என் ரோஸ் ஞாபகம் வருமே அப்படின்னு நினச்சிட்டு போய்க்க வேண்டியதான். பாருங்கள், ஏழு இலை அவ்வளோ பெருசாக எனர்ஜி என்ன அழகாக வளர்ந்துட்டு வளர்ந்துட்டு போயிட்டுருக்கு பாருங்கள்.
இந்த இலையை பாருங்கள், இதில் அஞ்சு இலை தான் இருக்குது. அதுதான் ஏழு இலை பெருசாக போயிட்டுருக்குன்னு. அதில் ஏழு இலை இன்னும் இருக்கும், அது பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை, நானே சொல்லிடுறேன். இது கோவக்காங்க. கோவக்காய் கட்டிங் நிறைய எக்கச்சக்க மாடி தோட்டத்தில் வச்சுட்டேன். வச்சு எனக்கு காய் கிடைக்கலன்னு சொல்லி நிறைய வீடியோவும் போட்டிருக்கேன் ஃபீல் பண்ணி. அதோட கிழங்கு தான் அது. அதில் அழகாக கிழங்கு வச்சுக்கிட்டு இருக்கு, காய் வைக்கலான கிழங்கு வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, புல் பார்த்தீங்களா மாடி தோட்டத்தில் எவ்வளோ புல்லை பிடுங்கி போட்டேன்னு, அவ்வளோக்கு இருந்துச்சு மாடி தோட்டத்தில். இப்போ பிடுங்குனதெல்லாம் ஒரு செக்ஷன் புல்லு தான் நான் பிடுங்கினேன். இனி இருக்குது எக்கச்சக்கம் மாடி தோட்டத்தில் பிடுங்கி எடுக்கிறதுக்கு. என்னால் இன்றைக்கி எவ்வளோ முடியுதோ அதை தான் பண்ணி முடித்தேன். அவ்வளோ புல்லையும் ஒரு செக்ஷனில் பிடுங்கிக்கிட்டு இப்போ நான் விரிஞ்சு நின்று அந்த வாடி போய் இருந்துச்சு பாருங்கள், அந்த மொட்டெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மொட்டு வெட்டக்கூடிய டைம் நம்ம எப்போ அந்த மொட்டு காஞ்சி போன அந்த மொட்டை மாத்திரம் வெட்டுறதுங்க. கொஞ்சம் ரெண்டு அடி எல்லாம் விட்டு கீழே வச்சு வெட்டணும். அப்போ தான் அது திளில் எடுத்து அழகாக எனர்ஜியான இலையாக வரும். நம்ம இப்போ மொட்டை மாத்திரம் வெட்டி விட்டோன்னா அதுக்கு கீழேருந்து வர திளிலெல்லாம் கொஞ்சம் சுருங்கி போன திளிலாயிட்டு திழுத்து எடுத்து வரும். அப்படி வெட்டாமல் ஒரு ரெண்டு மூணு இலை கிளை இலை கீழே விட்டு வெட்டி எடுக்கணும். அதே மாதிரி காஞ்சி போய் இதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி கம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா வெட்டி எடுத்துடணும். காஞ்சி போன கம்பும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம வெட்டி எடுக்கக்கூடிய டைம் எல்லாத்தையும் கிளியராக வெட்டி எடுத்துடணும். பாருங்கள், கொடி ரோஸு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். இனி அடுத்து தில்லில் எடுத்து அழகாக பெருசாக கொம்பு வந்து அதில் கொத்து கொத்தாக மொட்டு வச்சு பூ வைக்குங்க. அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் வெட்டி எடுக்கிற கொம்புங்களை எல்லாம் எனக்கு வேஸ்ட் பண்ண தெரி தோணாமல் என்ன பண்ணுவேன்னா அந்த மொட்டெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த கம்பை மாத்திரம் ஊனி வச்சிருவேன். அதுவும் அழகாக தெளுத்து வரும். அதே மாதிரி தெளுத்து வந்த செடியில் பூ பூத்த வீடியோலாம் நான் உங்கள்கிட்ட போட்டிருப்பேன் ஷார்ட்ஸ்லேயும் லாங் வீடியோலேயும். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். கொடி ரோஸ் மெயினாக கொடி ரோஸ் நான் இதை மாதிரி கம்பு ஊனி அழகாக மொட்டு வச்ச வீடியோலாம் நான் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோக்கு லாஸ்ட்லேயே நான் காமிக்கிறேன் அதை. இது ஒரு அழகான ரெட் பினோக்கியா ரோஸு. அழகாக இதுவும் அப்படி தான் ஒரு கிளையில் அஞ்சு பூ வந்து பூக்கும் பாருங்கள். அதில் காயும் வைக்கும். இந்த ரோஸ் பூத்து முடிஞ்சால் காய் வைக்கும். அப்படிப்பட்ட ரோஸ் இது பாருங்கள். அது வெட்டக்கூடிய டைமே தெரியும், எல்லாம் சின்ன சின்ன காய் வச்சுருக்கும் அந்த பூவில் பூக்க கீழே பார்த்தீங்களா ரவுண்ட் ரவுண்டாக. இதையும் காய் பழுத்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ நான் ஒரு விதம் எல்லாத்தையும் நான் புல்லெல்லாம் பிடுங்கி வெட்டி எடுத்துட்டேன். இது காமிக்கிறது ஒரு செக்ஷன் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். அடுத்து என்ன பண்ணேன்னா வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் மூடு எல்லாத்தையும் கிளறி விட போகிறேன். ஏன்னா எல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நம்ம நிறைய நாள் ஆச்சு உரம் கொடுத்துனா. அதனால எல்லாத்தையும் நான் கிளறி விட்டு எல்லா மூடையும் கிளறி விட்டுட்டு நான் காமிக்கிறேன் இருங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். நிதானமாக இருந்து ஒவ்வொன்றும் பண்ணாதான் நமக்கு அழகான அந்த ரோஸ் பூக்கிற பூவெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது போகாது பூக்கக்கூடிய டைம் நம்ம இவ்வளோ வேலை பார்த்தோமா அப்படிங்கிற நமக்கு தோணல் கூட தே தோணாது. நான் கொடுக்குற உரம் இதுதாங்க பாருங்கள், சாணாங்கி, வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் கொடுக்குறது சாணாங்கி உரம் கொடுக்குறேன். நீங்கள் நான் நீ நெக்ஸ்ட்டு இப்போ சாணாங்கி கொடுத்துட்ருக்கேன், நீ அடுத்து என்ன உரம் கொடுக்குறேங்கிறத அதையும் லாங் வீடியோவாக நான் போடுறேன்.
சாணாங்கின்னு சொன்னால் கூட சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்னன்னு தெரியாது. எங்கள் ஊர் சைடெல்லாம் சாணாங்கின்னு தான் சொல்லுவோம். நாங்கள் என்ன எந்த ஊருன்னு நிறைய பேர் அதுக்கப்புறம் கேட்க தொடங்குவீங்க. நாங்கள் கன்னியாகுமரி பார்டருங்க, தமிழ்நாடு கேரளா பார்டரில் நாங்கள் இருக்கிறது. அதனால் அதை நாங்கள் சாணாங்கின்னு தான் சொல்லுவோம். இது என்னென்னா சாணம். சாணம்னா மாட்டு உரை மா மாட்டு மாட்டு சாணம், மாட்டோட எருவுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதை காய வச்சு நான் எடுத்து வச்சுக்குவேன். இந்த பெங்களூர்லலாம் கிடைக்கிறது கஷ்டம். கிடச்சிச்சின்னா நான் அதை பொக்கி பொக்கிஷமாயிட்டு காய வச்சு அதை கோணி பையில் கெட்டி வச்சுக்குவேன். கிடைக்கக்கூடிய டைம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா ஜாஸ்தியாக யூஸ் பண்ணால் திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவேன். ஆனால் கொடுக்குறது பரவாயில்ல, கரெக்டாக தான் கொடுக்குறேன். நான் ஒவ்வொரு கொட்டாங்குச்சி வச்சு ஒவ்வொரு பாட்டுக்கு நான் போட்டு விட்டுட்டு இருக்கேன். அப்படி எல்லா பாட்டுலேயும் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுக்கிட்டு இப்போ எல்லா பாட்டுக்கும் போட்டு முடிச்சிட்டேனான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டேன். எல்லா பாட்டுக்கும் போட்டு முடிச்சிட்டேன். ஆனால் இந்த உரம் போடுறதெல்லாம் நான் நான் வந்து நெக்ஸ்ட் நாள் எடுத்த வீடியோ தாங்க இது. ஏன்னா அன்னைக்கு மழை பெஞ்சிருச்சு, என்னால் உரம் போட முடியல, அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து போட்டது சாயங்காலம் ஆயிடுச்சு, அதுவும் இருட்டி போயிருச்சு. பாருங்கள், இது கொடி ரோஸு, நான் கம்பு வச்சு தெளிக்க வச்ச ரோஸ் அழகாக பூத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கும் உரம் போட்டுக்கிட்டேன். நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இனி கொஞ்சம் பெரிய பாட்டில் கொஞ்சம் கூட வளர்ந்ததுக்கப்புறம் எனக்கு நான் பெரிய பாட்டில் மாற்றி வச்சுக்குவேன். இப்போ நான் ஒரு செக்ஷனில் தான் உரம் எல்லாம் போட்டு கிளறி விட்டு புல்லெல்லாம் பிடுங்கி முடிச்சிருக்கேன். இனி அடுத்த செக்ஷன் பண்ணணும். இனி இது எப்படி பூக்குதுங்கிற வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு நான் வெட்டி விட்டதுக்கப்புறம். இதுக்கப்புறம் எப்படி பூக்குதுங்கிற வீடியோவை நான் லாங் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.